வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்திலே விளையிற முருங்கைக்காவை அதோட முழுமையான சத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்திலேயே ரெண்டு வகையான முருங்கைக்காய் இருக்குது. குட்டை முருங்கைக்காய், நீல முருங்கைக்காய். முருங்கைக்காய் மட்டும் இல்லாமல் இந்த மொத்த முருங்கை மரத்திலே நிறைய சத்து இருக்குது. ஆனால் நமக்கு இது சீப்பாக கிடைக்கிறனால இதோட மதிப்பு நமக்கு தெரியறதில்ல. நம்ம நாட்டை விட வெளிநாடுகளில் தான் இதோட மதிப்பை தெரிஞ்சு நல்லா பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம முருங்கை மரத்தில் இருக்க எல்லா முருங்கைக்காவையும் பறிச்சாச்சு. இந்த முருங்கைக்காவோட முழு சத்தையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, இப்போ பறித்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டி பீஸ் பீஸாக வெட்டிக்கணும். இந்த முருங்கைக்காயில் இல்லாத சத்தே கிடையாது. நிறையா விட்டமின்ஸ், கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் அப்படி எல்லாமே இருக்குது. அதனால் இந்த முருங்கைக்காவை நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதுக்கு இந்த பீஸ் பீஸாக வெட்டின முருங்கைக்காவை நல்லா வெயிலில் காய வச்சிடணும்.
Two thousand years later.
இப்போ பார்த்தீங்களா முருங்கைக்காய் எப்படி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இந்த மாதிரி காஞ்சாதான் நம்மளால் அரைக்க முடியும். அதனால் நல்லா காய வச்சுருங்க.
இன்னும் கொஞ்சம் கல் எடுத்து வச்சா தான். இந்த அளவுக்கு காயணும்.
இப்படி நல்லா மொறு மொறுன்னு காய வச்ச முருங்கைக்காவை நேராக ரைஸ் மில்லுக்கு கொண்டு போயாச்சு. என்னடா ரைஸ் மில்லுக்கு வந்து முருங்கைக்காவை அரைக்க சொல்கிறாங்கன்னு ஒரு லுக்கு விட்டாங்க. சரி பரவாயில்ல, இந்தாங்க இதையும் அரைச்சிட்டாங்கன்னு கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ரவுண்டு முருங்கைக்காவை அரைக்கும் போது நல்லா தள்ளு வண்டியில் வைக்கிற சோன் பப்படி மாதிரி நர நரன்னு இருந்துச்சு. நாங்கள் அந்த சோன் பப்படி மாதிரி இருந்ததே திருப்பி கொட்டி இந்தாங்க ரெண்டாவது ரவுண்டு அரைச்சி தந்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லியாச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஒரு வழியாக அரைச்சி எடுத்து முடிச்சாச்சு. அரைச்ச உடனே சூடாக இருக்கும், அதனால் நாங்கள் கொஞ்சம் அதை ஆற விடுறோம். என்னதான் ரெண்டு ரவுண்டு அரைச்சாலும் அதோட சாஃப்ட்னஸ் இன்னும் வரல. இதிலே கொஞ்சம் கொஞ்சம் சக்கெல்லாம் இருந்துச்சு. அதனால இதில் நம்ம சலிச்சு எடுத்தால் சாஃப்டாக கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் சலிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இப்போ நம்ம சலிச்சோன்னே நமக்கு சுத்தமாக சாஃப்டாக கிடச்சிருச்சு முருங்கைக்காய் பொடி. இதை நம்ம ஒரு பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க முருங்கைக்காய் பொடியை எந்த டிஷ்ஷில் வேணாலும் சேர்த்துக்கலாம். சாம்பார், புளிக்குழம்பு, அது வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், அதோட ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு விஷயம். இப்போ இந்த முருங்கைக்காய் பொடியை நாங்கள் செஞ்ச வெண்டைக்காய் புளிக்குழம்புல ஆட் பண்ண போகிறோம். அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு உடனே கிண்டிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தோடனே நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அதோட சாறுலாம் உள்ளே இறங்கிரும். அப்போ நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாள் வரும்.
இயற்கை.
இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.